காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 82. அப்பட்டமான லோகாயதம். விதவிதமான மதங்கள் எல்லாம் போக அப்பட்டமான நாஸ்திகமும் சார்வாகம் என்ற பெயரில் அந்நாளில் இருந்தது. இதுவரை சொன்ன எல்லா மதங்களிலும் சம்சாரம் ஒரு பந்தம் என்று வைத்து அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு வழிகள் சொல்லியிருக்கிறது. ஒவ்வொன்றிலும் உயர்ந்த தத்துவங்கள் இல்லாமல் இல்லை. இவற்றுக்கெல்லாம் மாறாக சம்சாரம் பந்தம் என்றும் அதிலிருந்து மோட்சம் பெறுவதே லட்சியம் என்றும் சொல்லாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருக்கும்படி சொன்ன மதம்தான் சார்வாகம். சாரு என்றால் அழகானது, இனிமையானது. வாகம் என்றால் வாக்கியம். கேட்க இனிமையாக உள்ள வாக்கியமே சார்வாகம். விரதம் வேண்டாம், உபவாசம் வேண்டாம், தத்துவங்களை சிந்தனை பண்ணி உழப்பிக் கொள்ள வேண்டாம், நன்றாக தின்று கொண்டு குடித்து கொண்டு போகங்களை அனுபவியுங்கள் என்று சொன்னால் கேட்க நன்றாகத்தானே இருக்கிறது. அதனால் சார்வாகம் என்று பெயர். சாமியாவது பூதமாவது ஆத்மாவாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவை கண்ணுக்கு தெரிகிறதா என்ன? கண்ணுக்கு உடம்பு தெரிகிறது, லோகம் தெரிகிறது. இந்த உடம்புக்கு சௌக்கியமாக இந்த லோகத்திலிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொண்டு அனுபவியுங்கள். வேறே மதமும் வேண்டாம், மண்ணாங்கட்டியும் வேண்டாம் என்பது அந்த மதம். தேவகுருவான ப்ரகஸ்பதிதான் அசுரர்கள் நல்ல வழிக்கு வந்துவிடாமல் செய்வதற்காகவே இப்படி ஒரு மதத்தை உருவாக்கி பிரச்சாரம் செய்தார் என்பார்கள். அதனால் அதற்கு பார்கஸ்பதம் என்றும் பேர். முன்னேயே சொன்னேன், பரலோகத்தை பற்றிய பேச்சே இல்லாமல் இந்த லோகத்துடனேயே முடித்து விடுவதால் லோகாயதம் என்று பொதுவாக சொல்வார்கள். தமிழில் உலகாயதம், மெட்டீரியலிசம் என்கிறார்களே அது. அசுரர்களே உத்தேசித்து பண்ணிய இந்த மதமும் ஜனங்களுக்குள்ளேயே அசுர விருத்திகள் நுழைந்துவிட்ட கலிகாலத்தில் நம் தேசத்தில் கொஞ்சம் இருந்து வந்தது. இப்படி ஜைனம், பௌத்தம், சார்வாகம் ஆகியவற்றை போல் வேதத்தை அடியோடு ஆக்ஷேபிக்காமல் வேத பிராமான்யத்தை, அதாவது வேதம் சத்திய பிரமாணம் உடையது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே அதில் ஒவ்வொரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே எல்லாம் என்று சித்தாந்தம் பண்ணி மற்ற அம்சங்களை கண்டனம் செய்த மதங்களும் இருந்தன. முக்கியமாக இந்த மதஸ்தர்கள் எல்லாரும் வேதங்களின் பரம தாத்பரியமாக வேதாந்தத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை சொல்லி அந்த ஐக்கியத்தை ஆத்ம சாட்சாத்காரத்தில் அனுபவிப்பதுதான் மோட்சம் என்று இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆத்மாவை பற்றி கொஞ்சம் கூட புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கான காரியங்களில் ஆரம்பித்து அடியிலிருந்து நுனி வரை இன்டகிரேட்டடாக சம்யுக்தமாக ஒன்று சேர்த்து தரும் சனாதன தர்மத்தின் கட்டுக்கோப்பை பங்கப்படுத்தி ஏற்பட்ட இந்த மதங்களும் அப்போது வெவ்வேறு அளவில் பரவியிருந்தன. இவற்றில் விஷய ஆராய்ச்சி என்ற முறையில் சிறப்பு பெற்றவை சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், மீமாம்சை என்ற 5. யோகத்தில் சாங்கியத்தின் விஷய ஆராய்ச்சியோடு சாதனா மார்க்கமும் சிறப்பாக சேர்ந்திருக்கிறது. ஆனாலும் எல்லாமே சனாதன தர்மத்தின் சார தத்துவத்துக்கு கிட்டே போகாதவைதான். இந்த ஐந்தில் கிருஷ்ண பரமாத்மாவே திட்டியுள்ள மீமாம்சை இந்த சமயத்தில் மறுபடி பிரபலமாகி வந்தது. சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம் ஆகியவை அறிவாளிகளான சிலரால் மட்டுமே பின்பற்றப்பட்டன. கர்மானுஷ்டான மயமான மீமாம்சை மட்டும் ஓரளவு கணிசமான பிராமண சமூகத்தினரின் அனுஷ்டானத்தில் இருந்து வந்தது. அக்னிஹோத்திரம், யஜ்ஞங்கள் முதலான கர்மாக்களை சொல்லும் அந்த சாஸ்திரத்தில் வேதங்களின் அர்த்தத்தை விசாரிப்பதில் நிறைய அறிவு ஆராய்ச்சியும் சேர்ந்து இருந்ததால் அதற்கு பிராமணர்களிடையே ஓரளவு நல்ல ஃபாலோயிங் இருந்ததாக தெரிகிறது. ஆனாலும் அந்த ஜாதியிலேயே இன்னொரு பகுதி பௌத்த மதத்தை தழுவி இருந்ததும் தெரிகிறது. வேதாந்தம் ரொம்பவும் நலிவுற்று, ஆனாலும் நான் சொன்னார் போல அடியோடு போய்விடாமல் மூச்சை கையில் பிடித்து கொண்டிருந்த காலமாக இருந்தால் கர்மாவில் மட்டும் நிறைவு காண முடியாமல் மெட்டாபிசிக்ஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட பௌதீக அதீதமான உண்மைகளில் ஈடுபட்டு பார்க்க விரும்பிய பிராமணர்கள் பௌத்தத்திலும் அப்டிராக்ட் மெடிடேஷன், அதாவது கலப்படம் இல்லாத ஸ்வச்சமான தியான விசாரத்திற்கு இடம் இருப்பதால் அதில் போனார்கள். வைதிக கர்மானுஷ்டானங்களுக்கு முக்கியமான அதிகாரிகளாக ஆதி காலத்திலிருந்து இருந்து வந்துள்ள பிராமணர்களில் பல பேர் அதை விட்டுவிட்டு பௌத்தத்துக்கு போனதனால்தான் சங்கர விஜயங்களில் கொஞ்சம் அதிசயோக்தியாகவே அப்போது தேவர்கள் போய் பரமேஸ்வரனிடம் யாக என்ற சப்தத்தை கேட்டாலே எல்லாரும் காதை பொத்திக்கொள்ளும் துர்தசை ஏற்பட்டுவிட்டதென்று முறையிட்டதாக சொல்லியிருக்கிறது.